அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோழிக்கடை மன்சூர் நானா என்னை நொம்பரை தேடி எடுத்து எனக்கு கோல் எடுத்தார். சில ஆதங்கங்களை முன் வச்சார். அவர் பேசினதாக தற்போது பகிரப்பட்டு கொண்டிருக்கிற அந்த வாய்ஸ் கிளிப் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் அவர் இந்த சப்ஜெக்டே இல்லாமல் வேறொரு விஷயத்துக்காக பேசின வாய்ஸ் கிளிப்னு சொன்னார். அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஸ்மார்ட் ஃபோன், அதில் தான் ஸ்கூல் மெசேஜ், அவரோட வியாபார மெசேஜ், நண்பர்களுடைய மெசேஜ், கோல்கள் எல்லாமே அந்த ஒரு ஃபோனுக்கு வாரத்தினால ரெண்டு பெண்கள் ஒரு குரூப்பில் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டு சண்டை பிடிச்சி கொண்டிருந்த நேரத்தில் தான் இவர் தமாஷாக அந்த வாய்ஸ் மெசேஜை போட்டிருக்கிறாரு. அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சும் இருக்கி. அந்த வாய்ஸ் மெசேஜ் எடுத்து தான் தற்பொழுது இந்த சிமாக்கு சாரான்ற புள்ளகளோட விஷயத்தில் இணைச்சி அதை சோசியல் மயப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு தந்தை என்ற வகையில் அவர் பேசிய விஷயத்தை நான் கட்டாயம் முன்வைக்கணும். உள்ளத்துல சரியான ஒரு கவலையில் இருக்கிறாரு. அவர் பெண்களை அவமதிக்கக்கூடியவரோ அல்லது பாடசாலைகளை அவமதிக்கக்கூடிய ஒரு நபராக அவர் பேசுறதுல விலங்கல்ல. 4 புள்ளகளுடைய வாப்பா கவலையோட பேசினாரு. எனக்கு இந்த 2-3 நாளா இந்த விஷயங்கள் வைரலாகி வியாபாரம் நல்லா நடக்குது தான். என் வியாபாரத்துல 20,000 30,000 ஒரு நாளைக்கு கூட நடக்குது. எனக்கு அது இல்லை தேவை. ஆனா என்ன புள்ளகள் கவலையோட இருக்கி. எனக்கு ஒரு குமரு புள்ள இருக்கி, ஸ்கூலுக்கு போக ஏலாண்டு சொல்லுது, போனா செண்டி அந்த வாப்பாண்டு குழப்புறாங்கன்னு சொல்லுது. எனவே சமூகத்திடம் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், வாலிபர்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், இறைவனுக்காக இந்த விஷயத்தை விட்டுருங்க. ஒரு ஆண் மகனே அவ்வளவு கவலையோடு ஆதங்கத்தோடு கண்ணீரோடு பேசுறதாக இருந்தா இதுல சம்பந்தப்பட்ட பெண்மணிகள் எவ்வளவு கவலைக்கு உள்வாங்கப்பட்டிருப்பாங்க. இப்ப இது ஒரு பிழைன்னு எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பின்னாலையும் இதை நாங்க திரும்ப திரும்ப பகிர்வதாக இருந்தா, எடிட் பண்றதாக இருந்தா, ஒன்றை நல்லாக தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. நிச்சயமாக இறைவன் அப்படி செய்பவர்களை நாங்கள் பத்தினித்தனத்தோடு வீடுகளுக்குள்ள இருந்தாலும் ரோட்டுக்கு இழுத்து எங்களையும் அல்லாஹ் கேவலமாக்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த விஷயத்தை இறைவனுக்காக இதோட விட்டுருங்க. நடந்தது நடந்துட்டு இதை விட்டுருங்க, பகிராயிங்க, பகிர்ந்தவர்கள் அழிச்சிருங்க, இன்னும் இன்னும் எடிட் பண்ணாதீங்க. இறைவன் நேரான வழியை நம் அனைவருக்கும் காட்டுவானாக. நானும் நேரத்தோட வீடியோ போட்ட நேரம் எத்தனையோ பேர் எனக்கும் மோசமான முறையில் கொமெண்ட்ஸ்கள் பண்ணியிருந்தீங்க. அது ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு. இறைவனை ஷாஹிதாக வச்சு சொல்கிறேன், எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இல்லை, எனக்கு இதன் மூலம் பிரபல்யமாகணுன்ற எந்த ஒரு தேவையும் இல்லை. நான் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால் முசல்லால இருந்த நேரம் அல்லாஹ் உள்ளத்தில் போட்டான் இந்த விஷயத்தை பேசணும்னு, அந்த காரணத்துக்காக பேசினேன். இறைவன் எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.